இருக்கின்ற இளைஞர்களுக்கு இருக்கின்ற பாரிய பிரச்சனை அவர்கள் போதைப் பொருளோடு இருக்கின்ற உறவு என்பது. அதனை முறியடித்து இந்த அரசியல் தலைமைகள் தங்களுடைய அதிகார கதிரைகளுக்காக இளைஞர்களை பயன்படுத்துகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. ஆனால் கடந்த ஒரு மாற்றம், அதாவது முதலாளித்துவத்திலிருந்து சோசியலிசத்திலிருந்து இந்த நாடு மாறுகின்ற ஒரு நிலைமை வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை ஜேவிபி அரசாங்கம், ஜேவிபி கட்சியினர் தங்களுடைய சிங்கள மக்களிடம் கையளித்த அதிகார தோரணையானது முஸ்லிம்களிடம் அல்லது தமிழ் மக்களிடம் வந்து சேரவில்லை என்று அரசியல் தலைமைகள் நினைத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அவ்வாறு நினைத்துத்தான் புதிய முகங்களையும் புதிய நுணுக்கங்களையும் தங்களுடைய கட்சிகளில் உட்புகுத்த தவறினார்கள். ஆனால் அவர்களையும் மீறி எந்த விதமான இணைப்பாக்கமுமின்றி, எந்த விதமான நியமனங்களும் இன்றி NPP அணியினருக்கு இங்கிருக்கின்ற முஸ்லீம் தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். அது முஸ்லீம் தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு எங்கே இருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டியது. அதிகாரத்திற்காக இளைஞர்களை துஷ்பிரயோகம் செய்து அவர்களை போதை முதலாளிகளோடு பேரம் அவர்கள் எலெக்ஷன் வரக்குள்ள அவங்க வந்து அந்தந்த அரசியல் அவங்களுக்கு தேவைப்படுற பாதுகாப்புக்காக ஒட்டிக்கொள்வாங்க. ஒட்டிக்கொண்டு அவர்கள் அவர்களுடைய அஜெண்டாக்களை நிறைவேற்றிக் கொள்கின்ற ஒரு சந்தர்ப்பம் வருமாக இருந்தால் அதனை இந்த சமூகம் எவ்வளவு தூரம் துரத்தி அடிக்கும் என்பதை இந்த தேர்தல் அவர்களுக்கு சான்றளிக்கப் போகின்றது. இந்த தேர்தலில் நிச்சயமாக மக்கள் எந்த ஒரு போதைப்பொருள் பாவனையாளருக்கோ அல்லது போதை விற்பனையாளருக்கோ ஆதரவளிக்க மாட்டார்கள் என்கின்ற சிவில் சமூகத்துடைய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. மக்களுடைய எதிர்பார்ப்பு போதைக்கு எதிராகவும் லஞ்சம் ஊழலுக்கு எதிராகவுமாக ஒரு கோரிக்கையாக மாறி இருக்கின்றது. அரசாங்கத்திற்கு பல்வேறு விமர்சனங்கள் இருந்த போதிலும் அவர்கள் ஊழலை ஒழிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கோட்டில் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போன்று போதை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நேர்கோட்டில் அனைவரும் ஒன்றாக பயணிக்கின்றார்கள். அங்கே அரசியல் பேதம் இல்லை. ஆனால் இந்த துரதிருஷ்டவசமாக இந்த தமிழ் பேசும் தலைமைகள் அவ்வாறான ஒரு நிலைமையில் முஸ்லிம் விசேடமாக முஸ்லிம் பிரதேசங்களில் எவ்வாறான அரசியல் கட்டமைப்பை உருவாக்க வேண்டும், எவ்வாறான ஒரு முஸ்லிம் பலமிக்க இளைஞர்களை, சக்தி மிக்க இளைஞர்களை உருவாக்குவதற்கான திட்டம் என்ன இருக்கின்றது என்பதையெல்லாம் இங்கிருக்கின்ற வளங்களை கொண்டு நான் இன்னும் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும். கண்டிக்கு ஒரு மாநாட்டுக்கு சென்றிருந்தேன். அங்கே ஒருவரை ஒரு மிக பெரிய ஒரு ஜாம்பவானாக கட்டமைத்து கொண்டு வந்திருந்தார். ஆனால் அவர் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற சராசரியாக பேசக்கூடிய ஒரு இளைஞனுடைய ஆற்றலை கூட கொண்டிருக்கவில்லை.
அப்படி என்றால் அவர்கள் விரும்புகின்றவர்களுடைய தலையில் கிரீடத்தை வைத்து இங்கிருக்கின்றவர்களை அடிமைகளாக்குகின்ற அந்த சித்தாந்தம் நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். அதற்காக இந்த சிவில் சமூகம் முழுமையாக குரல் கொடுக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். இப்போது இருக்கின்ற முஸ்லீம் சமூகத்தினுடைய மனநிலை என்பது அரசாங்கம் தொடர்பில் 2-3 பாரிய விடயங்கள் தொடர்பிலான அதிருப்திகளை கொண்டிருக்கின்றது. அதில் வெளிப்படையான கருத்து உடன்பாட்டை நான் கொண்டிருக்கின்றேன். நீண்ட காலமாக முஸ்லீம் ஒருவர் கேபினட் அமைச்சராக இருந்து வந்தார். அந்த அமைச்சு வழங்கப்படவில்லை, முஸ்லீம்களுக்குரிய அந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு முஸ்லீம் சமூகத்திடம் இருக்கின்றது. அது அரசாங்கம் தொடர்பில் முஸ்லீம் சமூகம் ஒரு ஏமாந்த ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கின்றது. அதே போன்று பலஸ்தீன் காசா விடயத்திலும், பலஸ்தீன் காசா விடயத்தில் முஸ்லீம் நாடுகள் கூட உடன்பாடான மனநிலை இல்லாத பல நாடுகள் இருக்கின்றது. அவ்வாறு காசா பலஸ்தீன் உடன்பாடற்ற நிலைமையில் இந்த அரசாங்கம் இருக்கின்றதா என்பதை தெளிவாக தெரிவித்தால் முஸ்லிம்கள் அவர்களுடைய உணர்வலைகளை கொண்டு தீர்மானிக்கக்கூடியவர்கள், அதனை அவர்கள் தீர்மானித்துக் கொள்வார்கள். ஆகவே இரண்டாவது ஒரு மனமுறிவு ஏற்பட்டது. அதே போன்று அந்த ஸ்டிக்கர் ஒட்டிய ஒரு இளைஞனுடைய விவகாரம், அது அரசாங்கம் அதற்கு உடன்படுகின்றதா இல்லையா என்பதை விட புலனாய்வு பிரிவினர் அது தொடர்பிலான முழுமையான அறிக்கையை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற போது நிச்சயமாக அது தொடர்பிலும் முஸ்லிம்கள் ஒரு ஆறுதல் அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரலாம். அவ்வாறு இல்லாவிட்டால் இவ்வாறான குறைபாடுகள், இவ்வாறான பல குறைபாடுகள் சொல்லப்படுகின்றது. இருப்பினும் இவ்வாறான குறைபாடுகள் இருக்கின்ற நிலைமையில் அந்த கட்சி முஸ்லிம் பிரதேசங்களில் போட்டியிடுகின்ற போது அதனை முஸ்லிம் கட்சிகள் நிச்சயமாக பெரிதுபடுத்தும். அது தொடர்பிலாக வாத பிரதிவாதங்கள் எழும்பும். எனவே அதற்கான தீர்வினை மக்கள் வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். அது இந்த தேர்தலை சொல்வார்கள் ஒரு குடும்ப தேர்தல் என்று. தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் அந்த பிரதேசத்தில் எந்த கட்சி என்பதை விட எந்த குடும்பத்தில் இருந்து வந்திருக்கின்றார், அவர் எல்லோருடன் நன்மையாக பழகக்கூடியவரா அல்லது ஆற்றல் மிக்கவரா என்பதுதான் தீர்மானிக்கும். அவ்வாறான ஆற்றல் மிக்க இளைஞர்களை NPP அணி தனக்குள் சேர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறான ஒரு முதிர்ச்சியான நிலைமை வேட்பாளர்களிடம் குறைவாகவே காணப்படுகின்றது என்கின்ற குற்றச்சாட்டும் சிவில் சமூகத்திடம் இருக்கின்றது. முஸ்லிம் மக்கள் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். கடந்த கால வரலாறுகள் அவ்வப்போது ஆட்சி மாற்றம் என்பது ஒரு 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 சிறு மாற்றங்கள், அதாவது இரண்டு முதலாளித்துவ கட்சிகளுக்கு இடையில் நடக்கின்ற ஒரு போராட்டமாகவே இருந்து வந்திருக்கின்றது. ஆனால் இப்போது 100% மறுதலையாக 3 தொடக்கம் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருந்த ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக 159 ஆசனங்களை பாராளுமன்றத்தில் பெற்று ஒரு மக்கள் ஆணையோடு வந்திருக்கின்றது என்றால் மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பும் தான் இந்த அரசாங்கத்தினுடைய தேவை.
அவ்வாறாக அவர்களால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் அந்த வாக்களிப்பில் பெரிய பங்களிப்பு செய்திருக்கின்றது. அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆட்சி காலம் இன்னமும் இருக்கின்றது. அவர்கள் ஆட்சி பரப்புக்கு வந்து 6 மாதம் 7 மாதம் தான் சென்றிருக்கின்றது. அதே நேரத்தில் அவர்களால் முடியவில்லை என்கின்ற ஒரு நிலைமை சில இடங்களில் தென்படுவதாக சிவில் சமூகம் அறிந்து கொள்கின்றது. அவ்வப்போது ஆட்சி மாற்றம் தொடர்பில் ஆட்சி மாற்றத்திற்கு வந்தவர்கள் ஆட்சி தொடர்பிலான போதிய அறிவினை பெற்றுக்கொள்ளவில்லை அல்லது அமைச்சுக்களை வழிநடத்துவதில் பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு முழு இலங்கை மக்களிடமும் இருக்கின்றது. அரசாங்கத்தை நோக்கி அவர்கள் விரல் சுட்டுகின்றார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகின்ற போது இந்த அரசாங்கம் மக்களிடம் தேர்தல் ஒன்றினை முகம் கொடுத்து வீழ்ச்சியை அடைவதென்பது தவிர்க்க இயலாத ஒன்று. அவர்களுடைய குறிக்கோள்களை, அவர்கள் கூறப்பட்ட வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்றால் அவர்களுக்கு வாக்களித்த நோக்கமே இஞ்சி ஆக்கள் வாக்குறுதியை நிறைவேற்றல் என்று கொடுத்தானே. அப்போ அவங்களும் வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொன்னால் நிச்சயமாக மக்கள் அடுத்த முறை அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பாடம் படிப்பிப்பதற்கு தயாராக இருப்பார்கள் என்றே நாம் நம்புகின்றோம். தேர்தலில் இவ்வாறான ஒரு இக்கட்டான சந்தர்ப்பத்தில் முஸ்லிம் மக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், சிறுபான்மை சமூகம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து மிக தெளிவாக அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். விசேடமாக வேட்பாளர்கள் தாங்கள் தங்களுடைய இன்முகத்தை அல்லது தங்களுடைய சொந்த கருத்தாடல்களை மக்கள் மீது திணிக்காமல் அவர்கள் நேரடியான தங்களுடைய எதிர்காலத்தில் எவ்வாறான திட்டங்களை வைத்திருக்கின்றோம், எதற்காக நாம் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றோம் என்பது குறித்தெல்லாம் மக்களோடு கலந்தாலோசித்து நீங்கள் உங்களுடைய மக்களை ஆட்சி செய்வதற்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள், அவ்வாறு தெரிவு செய்யப்படுகின்ற பட்சத்தில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ளப் போகின்றீர்கள் என்பது குறித்து தெளிவான விளக்கங்களோடு மக்களை சந்தியுங்கள். அனைவரும் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றோம். 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்களிப்பிற்கு நாங்கள் வாக்களிக்கின்ற போது வாக்கினை பெற்றுக்கொள்வதற்கான தகுதியானவர்களாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த சிவில் சமூகம் சார்பில் முதலாவது ஊடக சந்திப்பிற்கு என்னை அனுமதித்த எங்களுடைய நிறுவனத்தினர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.